Hi friends, welcome to MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hi friends, welcome to MAKS cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற special recipe low fat bread halwa. Bread ஹல்வானா பொரிக்கிறது, நெய் நிறைய தேவை, இது எதுவுமே இல்லாமல் துளியோ எண்ணெயே இல்லாமல் ரொம்ப கொஞ்சமான நெய்யை சேர்த்து இந்த பிரெட் ஹல்வா செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ரெட்டை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் இன்றைக்கி பத்து பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். எல்லா ப்ரெட்ஸையும் இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா ப்ரெட் பீசஸையும் நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக பிச்சு போட்டு வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு மெயினாக தேவையான பொருட்கள் முந்திரி பருப்பு, நெய் ஒரு நாலு ஸ்பூன் இருந்தால் போதும். இந்த மெலான் சீட்ஸ், கிர்னி விதை இல்லை தர்பூசணி விதை இது மாதிரி ஏதாவது இருந்தால் இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள். ஒரு பேன் எடுத்து பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய்யில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பு, இந்த கிருணி விதை, தர்பூசணி விதை இதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பருப்புங்க நல்லா ரோஸ்ட் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பத்து ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த பத்து ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு ரெண்டு கப் சுகர் எடுத்திருக்கேன். இந்த சின்ன கப் அளவுக்கு ரெண்டு கப் சுகர் எடுத்திருக்கேன். சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சமான தண்ணியே போதும், ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி போதும். சர்க்கரை நல்லா கரையணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் சர்க்கரை நல்லா கொதிக்க விடலாம். சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை நல்லா ஸ்டிக்கி ஃபார்முக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி சின்ன சின்ன பீசஸாக ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் ப்ரெட் பீசஸை இதோடு சேர்த்து சர்க்கரையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். சர்க்கரையும் ப்ரெட் பீசஸும் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். ப்ரெட்டோட ஷேப்பே தெரியாத அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணலாம். தேவையான கொஞ்சமான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நான் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ரொம்பவே கொஞ்சமான தண்ணி தான், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா ஸ்மாஷ் ஆகி மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இதை திருப்பி விட்டுட்டே இருந்தாக்கா இந்த பேனில் ஒட்டாத அளவு ஸ்டேஜுக்கு வரப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ நமக்கு பார்த்தாலே நல்லா தெரியும் பிரெட் அல்வா நல்லா சுருண்டு ரெடி ஆகிடுச்சு. தேவையான ஒன்று கூட கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இதை நான் அதிகமாக யூஸ் பண்ணதே ஒரு அஞ்சு ஸ்பூன் இல்லை டூ சிக்ஸ் ஸ்பூன்ஸ் தான் நான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட அல்வா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரி அண்ட் மெலான் சீட்ஸை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க நட்ஸை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நட்ஸ் நிறைய தேவையில்லை, ப்ரெட்டோட ஃபீல் மட்டும் வேணும்னா நீங்கள் இந்த நட்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் நிறையவே நட்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பிரெட் அல்வா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளுங்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். ஹல்வானாலே நிறைய ஆயில் கண்டென்ட் இருக்கும், நெய் கண்டென்ட் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பயப்படுவோம். நம்ம டயட்டிங்லாம் இருக்கவங்க இந்த ஹல்வாவில் ரொம்பவே கம்மியான நெய் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது நம்ம ரொம்ப தைரியமாக சாப்பிடலாம். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பிரெட் அல்வா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.